சுகர் இருக்கா இல்லையான்னு ஆளை பார்த்ததுமே கரெக்டா சொல்றீங்களே, நீங்க டாக்டரா?
இல்லங்க, நான் இந்த ஏரியா டீ மாஸ்டர்.
நமக்கு கல்யாணமாகி அஞ்சு வருஷம் ஆச்சு. இன்னும் எங்க அப்பா கிட்ட செலவுக்கு பணம் கேக்குறியே, அவர் உன்னை தப்பா நினைக்க மாட்டாரா?
அவர் என்ன தப்பா நினைக்க மாட்டாரு. ஏன்னா நீ பணம் கேட்க சொன்னதா சொல்லித்தானே நான் பணம் கேட்கறேன். அட என்னப்பா, தேர்தல் நேரத்துல மட்டும் ரோடு போடுறீங்க.
அட, மக்களுக்காக யாரு போட்டா? ஓட்டு கேட்க போகும்போது கார் போக வசதியா இருக்கணும் இல்ல, அதான்.
நீ அறிவாளியா இருந்தா கோழி முதல்ல வந்துச்சா இல்ல முட்டை முதல்ல வந்துச்சான்னு சொல்லு.
ஸ்விக்கில கோழியையும் முட்டையையும் ஆர்டர் போட்டுட்டு எது முதல்ல வருதுன்னு பாரு, அவ்வளவுதான்.
நம்ம கவர்மெண்டோட பவரை பாத்தியா? ஒரே கையெழுத்துல தடை பண்ணிட்டாங்க.
அவங்க சொன்ன மாதிரி ஒரே கையெழுத்துல நீட்ட தடை பண்ணிட்டாங்களா?
அட இல்லப்பா, பஞ்சு மிட்டாய தடை பண்ணிட்டாங்க.
எல்லா பொண்ணுங்களும் பணத்தை மட்டும் நேசிப்பாங்கன்னு தப்பு கணக்கு போடாதீங்க. அன்பை நேசிக்கிறவங்களும் இருக்காங்க.
அப்படியா? Very sorry.
ஆனா நான் பணத்தை மட்டும்தான் நேசிப்பேன்.